இன்றைய உணவு. நான் உங்களுக்காய் இருக்கிறேன், உங்களை கண்ணோக்குவேன், முந்தைய காலங்களை விட மிகுதியாக நீங்கள் வளமடையச் செய்வேன். அப்போது நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். எசேக்கியேல் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 36 அருள்வாக்குகள் 9, 11. அன்பிற்குரியவர்களே, மேற்கு தொடர்ச்சி மலையில் செங்குத்தான மலைப்பகுதி ஒன்று உண்டு. அப்பாறை மீது 12 வயது சிறுவன் இயேசுடன் தாய் மரியாவும் தந்தை சூசையும் அருகில் நிற்பது போன்று ஒரு காட்சி. கருமையான பாறை மீது பனிப்படலத்தின் காட்சியே அவ்வாறு எக்காலத்திற்கும் தோற்றமளிக்கிறது என்பதை ஏழை விவசாயி ஒருவன் கண்டான். அவன் அச்செய்தியை ஊருக்கெல்லாம் பரப்பினான். உழவு செய்யும் பொழுதும் நாற்று நடும் பொழுதும் கதிரறுக்கும் பொழுதும் இந்நினைவே அவனுக்கு மனதில் தங்கிட, மாலை நேர சூரிய ஒளி மலைக்கு பின்னால் மறையும் வேளை அத்திருக்குடும்ப மலைக்கு மேலே சூரிய ஒளி பிரகாசித்திட அவன் அதை கடவுளின் திருக்கரங்களில் இருந்து புறப்படும் ஒளியாய் மனதில் நிறுத்தி நாளும் பொழுதும் எப்பொழுது விடியும் என காத்திருந்து வயல்வெளி நோக்கி செல்பவன் மாலை வரை அரும்பாடுபட்டு உழைத்து கூலிக்கும் சிலரை வேலைக்கு அமர்த்தி கொண்டவனாய் தம் பணியாட்களுக்கும் இச்செய்தியை கூறிட அவனுக்கு உடைமையாக கொண்ட விளைநிலங்களை விட மேலும் மேலும் விலைக்கு வாங்கியவனாய் முன்னேற்றம் அடைந்தான். இம்மலைப்பகுதி திருக்குடும்ப காட்சி மாலையில் மறையும் வெயிலின் இளம் சிவப்பு ஒளிக்கீறல்கள் அனைத்தும் அன்றும் இன்றும் மனதை கவர்ந்ததாய் எண்ணம் மேலிட, நான் உங்களுக்காக இருக்கிறேன், உங்களை கண்ணோக்குகிறேன் என்ற இறைவாக்கை மனதில் நிறுத்தி வாழ்வில் பலர் வளமான வாழ்வு பெற்றனர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றும் உள கற்பாறை. எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 26 அருள்வாக்கு 4. இன்றைய நாள் இறையருளால் ஆண்டவரின் வாக்கு நான் உங்களுக்காய் என்று அமைந்து ஆண்டவர் என் ஆண்டவர் என்றும் உள கற்பாறை அவர் என நம் உள்ளத்தில் நிலைநிறுத்தி வளமான வாழ்வு பெறுவதும் நம் விருப்பமாகிட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.